Of Tamil actors?
Yes, I am.
So who's your favorite?
Vijay?
Oh, okay.
Yeah.
Thalapathy.
Yeah.
நானும் தளபதி ரசிகன் தான் என பேசிய பிரபல cricket வீரர். தமிழில் பேசிய வீரரின் வீடியோ வைரல். இந்திய cricket அணியின் பேட்ஸ்மேன் ragane யூடியூபர் மதன் கௌரியுடன் வீடியோ காலில் பேசிய ragane தமிழ் நடிகரான vijay தனக்கு பிடித்தமான நடிகர் என தெரிவித்துள்ளார். மதன் கௌரி கேட்ட சில கேள்விகளுக்கு ragane தமிழில் மட்டுமே பதிலளித்துள்ளார். மதன் கௌரி தமிழ் நடிகர்களை பற்றி தெரியுமா என கேட்டார். அதற்கு ragane ஆமா தெரியும் என்றார். அடுத்ததாக யார் உங்களுக்கு பிடித்த நடிகர் என்று கேட்கவே vijay என்று பதிலளித்துள்ளார் ragane. இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அது மட்டுமல்லாமல் ஜடேஜாவை தனது நெருங்கிய நண்பர் எனவும் கூறியுள்ளார். கிரிக்கெட்டிலும் தளபதியின் ரசிகர்கள் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே வருகின்றனர். ஏற்கனவே அஸ்வின், வருண் சக்கரவர்த்தி, சூரியகுமார் யாதவ் போன்றோர் தங்களை தளபதியின் ரசிகர்களாக வெளிப்படுத்தியுள்ளனர். தற்போது அதில் மற்றொரு வீரரான ரகானேவும் இடம் பிடித்துள்ளார்.